இந்த தேர்தலில் தமிழ் கட்சிகளுக்கு பொது எதிரியாக தேசிய மக்கள் சக்தி இருக்கிற நிலைமை தான் காணப்படுது. இந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு இந்த தமிழ் தேசிய நீக்க அரசியலை செய்யலாம் என்ற ஒரு நம்பிக்கை தேசிய மக்கள் சக்திக்கு வந்துட்டு, அந்த நம்பிக்கையை உடைக்க வேண்டியது தமிழ் தேசிய சக்திகளுடைய கடமையாக இன்றைக்கு இருக்கின்றபடியால் தேசிய மக்கள் சக்திக்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்பதில் தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்கும். முதலாவது விஷயம், அது ஒரு சிங்கள கட்சியா தமிழ் கட்சி அல்ல. சிங்கள கட்சிகள் எல்லாமே பெருந்தேசியவாத கருத்தில்லைக்கு உட்பட்ட கட்சிகள் தான். அந்த பெருந்தேசியவாத கருத்தில்லைகளில் இருந்து இன்னமுமே சிங்கள கட்சிகள் எதுவுமே விடுபடவில்லை. அப்படியே விடுபட்டு என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு அங்கே வாக்களிப்பது கடினமாக இருக்கும். அது சிங்கள சமூக உருவாக்கமே பெருந்தேசியவாத கருத்தில்லையில இருந்தால் உருவானது, அதிலே இருந்தான் சிங்கள அரசு உருவாக்கம் எல்லாம் வருது. அவை சிங்கள சமூக உருவாக்கத்தை மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அந்த செயற்பாடுகளை செய்வதற்கு எந்த கட்சிகளுமே இன்றைக்கு தயாரில்லை, தேசிய மக்கள் சக்தி உட்பட. ஆகவே தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பது என்பது தமிழ் அரசியலை கொண்டு போய் பெருந்தேசியவாதத்தில் கரைக்கிறதுக்கு தான் கொண்டு போய் சென்றவர்கள். தேசிய மக்கள் சக்திக்கு ஏன் வாக்களிக்க கூடாது என்பதில் தமிழ் மக்கள் மிகவும் விழிப்பாக இருக்கும். முதலாவது விஷயம், அது ஒரு சிங்கள கட்சியா தமிழ் கட்சி அல்ல. சிங்கள கட்சிகள் எல்லாமே பெருந்தேசியவாத கருத்தில்லைக்கு உட்பட்ட கட்சிகள் தான். அந்த பெருந்தேசியவாத கருத்தில்லைகளில் இருந்து இன்னமுமே சிங்கள கட்சிகள் எதுவுமே விடுபடவில்லை. அப்படியே விடுபட்டு என்று சொல்லி சொன்னால் அவர்களுக்கு அங்கே வாக்களிப்பது கடினமாக இருக்கும். அது சிங்கள சமூக உருவாக்கமே பெருந்தேசியவாத கருத்தில்லையில இருந்தால் உருவானது, அதிலே இருந்தான் சிங்கள அரசு உருவாக்கம் எல்லாம் வருது. அவை சிங்கள சமூக உருவாக்கத்தை மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. அந்த செயற்பாடுகளை செய்வதற்கு எந்த கட்சிகளுமே இன்றைக்கு தயாரில்லை, தேசிய மக்கள் சக்தி உட்பட. ஆகவே தேசிய மக்கள் சக்திக்கு வாக்களிப்பது என்பது தமிழ் அரசியலை கொண்டு போய் பெருந்தேசியவாதத்தில் கரைக்கிறதுக்கு தான் கொண்டு போய் சென்றவர்கள். இது முதலாவது ஆபத்து. ரெண்டாவது, தமிழ் மக்கள் இன்றைக்கு 5 வகையான பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்கணும். அவர்களுக்கு அரசியல் தீர்வு என்ற அடிப்படை பிரச்சனை இருக்கு, நடந்த இன அழிப்புக்கு பொறுப்பு கூறல் பிரச்சனை இருக்கு, ஒவ்வொரு நாளும் நடைபெறுகின்ற ஆக்கிரமிப்பு பிரச்சனை இருக்கு. இந்த அரசாங்கம் வந்தாப்புடவே கொக்கு தொடர்பாயில சிங்கள மீனவர்கள் வாடிகளை அமைச்சு ஆக்கிரமிக்கிற நிலைமை இருக்குது. தையிட்டியில புது கட்டிடம் எல்லாம் வருது. அப்போ இந்த ஆக்கிரமிப்பு பிரச்சனை ஒரு பிரச்சனை. அதை விட இந்த நிலமாறுகால நீதி பிரச்சனை என்று கூறப்படுகின்ற காணி பறிப்பு, காணா போனவுடைய விவகாரம், அரசியல் கைதிகளுடைய விவகாரம் ஒரு பிரச்சனை, போர்னால பாதிக்கப்பட்ட மக்கள் உட்பட அவர்களுடைய அன்றாட பிரச்சனை ஒரு பக்கம். இந்த 5 பிரச்சனைகளில் ஒன்றையும் கூட தேசிய மக்கள் சக்தி இதுவரை நீக்கவில்லை. இந்த இதுகளை நீக்குவதாக அது பெரிய சகியையும் கூட காட்டவில்லை. இது ரெண்டாவது. மூன்றாவது, தேசிய மக்கள் சக்தியினுடைய கடந்த காலம். அது தமிழ் மக்களுடைய உணர்வுபூர்வமான முடியங்களில் தமிழ் மக்களுடைய அபிலாசைகளுக்கு எதிராக செயற்பட்ட ஆட்சி. வடக்கு கிழக்கு இணைப்பை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இல்லாமல் செய்த கட்சி. வடக்கு கிழக்கு இணைப்பு என்ற சும்மா சாதாரண விடயம் இல்லை. அது தமிழ் மக்களுடைய கூட்டிருப்பையும் கூட்டுரிமையையும் கூட்டடையாளத்தையும் காட்டுகின்ற ஒரு விடயம். ஏன்னா வடக்கு கிழக்கு இணைப்பு இல்லையென்றா தமிழ் மக்களுக்கு கூட்டிருப்பையும் இல்லை, கூட்டுரிமையும் இல்லை, கூட்டடையாளமும் இல்லை. வடக்கு கிழக்கு இணைப்பு இல்லையென்றா தமிழ் மக்களுடைய தாயகம் இல்லை, தாயகம் இல்லையென்றா தேசியம் இல்லை, தேசியம் இல்லையென்றா தமிழ் அரசியல் அர்த்தமே இல்லை. அது வடக்கு கிழக்கு இணைந்த என்றது மிகவும் முக்கியமான விடயம். அதுதான் தமிழ் மக்களுடைய இருப்பை காட்டுறதுக்கான முக்கியமான விடயம். அந்த விடயத்தை நீதிமன்றத்தில் வழக்கு போட்டு இல்லாமல் செய்தது தேசிய மக்கள் சக்தி, ஆனால் JVP, அதனுடைய அடித்தள கட்சியான JVP. ரெண்டாவது சுனாமி பொதுக்கட்டமைப்பு. சுனாமி பொதுக்கட்டமைப்புக்கான நிவாரண நிதிகள் கோடிக்கணக்கில் வெளிநாடுகளில் இருந்து வந்தன. அந்த நிதியை கையாள்வதற்கு சுனாமி பொதுக்கட்டமைப்பு உருவாக்கப்பட்டது. இவர்கள் அதுக்கு எதிராக வழக்கு போட்டால் அதனை இல்லாமல் செய்தார். அதன் மூலமாக உலக நாடுகளில் இருந்து வந்த நிவாரண நிதி எங்கண்ட மக்களுக்கு போகாமல் செய்தார். இது ரெண்டாவது. மூன்றாவது, 25,000க்கும் மேற்பட்ட இளைஞர்களை படையில சேர்த்து தமிழ் மக்களை கொல்வதற்கு அவர்கள் அனுப்பியிருந்தார்கள். இந்த மூன்றும் தமிழ் மக்களுடைய அபிலாசைகளுக்கு எதிரான விடயங்கள். இந்த மூன்றும் தொடர்பாக இதுவரை தேசிய மக்கள் சக்தி தமிழ் மக்களை மன்னிப்பு கூட கேட்கல. அப்ப மன்னிப்பு கேட்காத கட்சியை நாங்கள் எப்படி ஆதரிக்கிறோன்ற ஒரு பிரச்சனை இருக்கிறது. தையிட்டி விகார பிரச்சனை, தையிட்டி விகார பிரச்சனை அது ஒரு சட்ட பிரச்சனை இல்லை, அது ஒரு அரசியல் பிரச்சனை. அதை செய்த வேறு யாரும் இல்லை, அரசாங்கத்தின் ஒரு அங்கமாக இருக்கின்ற படைகள்லாம் செய்தார்கள். அதனை அப்போது எதிர்த்தார்கள். உள்ளூராட்சி அமைப்புகள் எதிர்த்தது, ஒருங்கிணைப்பு குழுவில் எதிர்ப்பு காட்டப்பட்டது, தமிழ் அரசியல் கட்சிகளை தான் அதனை எல்லாம் மீறி அதை கட்டினார். கட்டி போட்டு இன்றைக்கு அதனை நியாயப்படுத்துகின்ற செயற்பாடுகளைத்தான் தேசிய மக்கள் சக்தி செய்கின்ற நிலைமை காணப்படுகிறது. ஆகவே தமிழ் மக்களை பொறுத்தவரையில் தேசிய மக்கள் சக்திக்கு ஒருபோதுமே வாக்களிக்க முடியாது என்றே நான் நினைக்கப்படுகின்றது. இந்த தேர்தலில் தமிழ் கட்சிகளுக்கு பொது எதிரியாக தேசிய மக்கள் சக்தி இருக்கிற நிலைமை தான் காணப்படுது. இப்போ தேசிய மக்கள் சக்தி இந்த இடத்துல பெரிய வெற்றிகளை பெறும் என்று சொல்லி உறுதியாக சொல்வது கடினம் என்று தான் கூற வேண்டும். தேசிய மக்கள் சக்தி தென்னிலங்கையில் பெரிய சவால்கள் ஒன்றும் இல்லை. அங்கே எதிர்கட்சிகள் மிகவும் பலவீனமாக இருக்கிறது. அதுவும் சஜித் பிரேமதாசா ஒரு ஆளுமை உள்ள தலைவராக தன்னை வெளிக்காட்ட இல்லை. அப்போ அங்கே அதற்கு பெரிய போட்டிகள் இருக்கும் என்று சொல்லிவிட முடியாது. ஏனைய கட்சிகள் வழக்கு பிரச்சனைகள்லாம் மாட்டுப்பட்ட நிலைமையும் இருக்கின்றது. ஆனால் இங்கே உள்ள நிலைமை வேறு. இங்கே ஒரு தமிழ் தேசியவாத அரசியல் நிற்கிற வழியால் அந்த அரசியலை எப்படியாவது நீக்கம் செய்ய வேண்டும் என்ற இலக்கின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய செயற்பாடுகளை முன்னெடுத்து வருவதை நாங்கள் பார்க்கலாம். அங்கே இருந்து அதுவும் குறிப்பாக யாழ்ப்பாணம் தமிழ் அரசியல் தலைமை மாவட்டமாக இருப்பதனால யாழ்ப்பாணத்தினுடைய பழைய வெற்றியை எப்படியாவது தக்க வைக்க வேண்டும் என்பதில் தேசிய மக்கள் சக்தி அதிகவனமாக செயற்பட்டிருக்கிறத பார்க்கலாம். அங்கிருந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய முக்கியஸ்தர்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் கூடாரம் அடிக்க தொடங்கியிருக்க யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டம் தேசிய மக்கள் சக்திகளுடைய பலமாக கருதப்படுகிறது அனுரகுமார திசாநாயக்கா தொடர்பான கவர்ச்சி, மற்றது தேசிய மக்கள் சக்தியினுடைய அந்த கட்சியினுடைய எளிமை நிலை, அதனுடைய நிறுவன கட்டமைப்பு, அதுகள் வந்து ஒரு வகையான கவர்ச்சியாக தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கிற ஒரு சூழல் ஒன்று இருக்கிறது. அதனுடைய பலவீனமாக இருக்கிறது அதனுடைய ஒரு சிங்கள கட்சி என்பதும், அந்த பெருந்தேசியவாத கருத்தில்லைப்பாட்டிலிருந்து இன்னும் விலகாத கட்சி என்பது, அதில் விலகாத கட்சி என்பதும், தமிழ் தேசிய அரசியலை நீக்கம் செய்ய முயல்கின்ற ஒரு கட்சி என்பதும் உண்மையில் அதற்கு பலவீனமாக இருக்கிறது. ஆனாலும் இந்த பலவீனமான கருத்துக்கள் மக்கள் மத்தியில் பெரிய அளவுக்கு கொண்டு செல்வதற்கான செயற்பாடுகளை தமிழ் கட்சிகள் கொண்டு சென்றிருக்கின்றன என்று சொல்லி உறுதியாக கூறிவிட முடியாது. இந்த பாராளுமன்ற தேர்தல் வெற்றிக்கு பிறகு இந்த தமிழ் தேசிய நீக்க அரசியலை செய்யலாம் என்ற ஒரு நம்பிக்கை தேசிய மக்கள் சக்திக்கு வந்துட்டு, அந்த நம்பிக்கையை உடைக்க வேண்டியது தமிழ் தேசிய சக்திகளுடைய கடமையாக இன்றைக்கு இருக்கின்றபடியால் இதிலே ஒரு கூட்டு முயற்சிக்கு அனைத்து தரப்பினரும் செல்வதுதான் பொருத்தமாக இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். குறிப்பாக இந்த தமிழ் தேசிய கட்சிகள் தங்களுக்குள்ள உள்ள முரண்பாடுகளை பெரிதாக முன்னுக்கு கொண்டு வராமல் தேசிய மக்கள் சக்தி இங்கு வருவதனால் வருகின்ற ஆபத்துகள் என்ன என்றதை விளக்கமாக மக்களுக்கு வெளிப்படுத்த வேண்டிய ஒரு தேவை ஒன்று இருக்கிறது என்றே நான் நினைக்கிறேன். அப்போ இதில் மக்கள் மத்தியில் இந்த தமிழ் கட்சிகள் தொடர்பாக அதிருப்தி இருக்கு என்பது உண்மைதான். இந்த அதிருப்தி இருக்கிற சூழ்நிலைகளில் நீங்கள் கட்சியை சார்ந்து வாக்களிக்காவிட்டாலும் கட்சியில சிறந்தவர்களாக யார் இருக்கின்றார்களோ, தமிழ் கட்சிகளில் சிறந்தவர்களாக யார் இருக்கின்றார்களோ அவர்களை தெரிவு செய்து வாக்களிப்பது கூட இந்த சூழலில் பொருத்தமானதாக இருக்கும் என்று நாங்கள் கருதுகிறோம். இன்னொரு கருத்து ஒன்று வருகிறது, இந்த உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கும் தமிழ் தேசிய அரசியலுக்கும் தொடர்பில்லை. ஆகவே உள்ளூராட்சி சபை தேர்தலில் தமிழ் தேசிய அரசியலை கொண்டு வர தேவையில்லை, அங்கே வந்து இந்த கிராமிய அபிவிருத்திகளை மட்டும் பேச வேணும், அதனை செய்யக்கூடிய நபர்களுக்கு வாக்களித்தா போதும் என்ற ஒரு கருத்து ஒன்று முன்வைக்கப்படுகிறது. இந்த கருத்து மிகவும் தவறானது. இதை ஆய்வாளர் நிலாந்தன் அவர்கள் தன்னுடைய கட்டுரையில் விரிவாக கூறியிருக்கின்றார். இவ்வாறு நினைப்பது கூட தமிழ் தேசிய நீக்க அரசியலுக்கு நாங்கள் முன்னுரிமை கொடுப்பதாகத்தான் போய்விடும். ஏனென்றால் தமிழ் தேசிய அரசியலுடைய ஆரம்பம் என்றால் கிராமங்களில் இருந்து வரணும். கிராமங்களில் இந்த அசமத்துவங்கள் நிலவுறது. அந்த அசமத்துவங்களை நீக்கி ஆக்களை தேசமாக திரட்டணும். அப்போ தேசமாக திரட்டேக்குள்ள தேசமாக திரட்டுகின்ற பணியை உண்மையில கிராமங்கள்ல இருந்து தொடங்கி மாவட்டங்களுக்கு வந்து மாவட்டங்களுக்குள்ளான மாகாணங்களுக்கு போக வேண்டிய ஒரு சூழலை நாங்கள் உருவாக்கணும். இவ்வாறு செய்கின்ற போது தேச நிர்மாணம் என்ற விஷயத்திலே நாங்கள் கவனம் செலுத்துவோம். ஆகவே வேட்பாளருக்கு இங்கே ரெண்டு கடமை இருக்கு. ஒன்று தேசமாக மக்களை திரட்டுவது, ரெண்டாவது தேச நிர்மாண செயற்பாடுகளை முன்னெடுப்பது. இந்த ரெண்டிலேயும் வேட்பாளர்கள் மிக கவனமாக இருக்க வேண்டியது அவசியம் என்று நான் நினைக்கிறேன். இன்றைக்கு அனுரகுமார திசாநாயக்கா தாங்கள் ஆட்சிக்கு வராத சபைகளுக்கு நிதியை ஒதுக்க மாட்டோம் என்று சொல்லி சொல்றார். உள்ளூராட்சி சபைகளுக்கு பெருசாக நிதி ஒதுக்க வேண்டிய தேவை கிடையாது. ஏனென்றால் உள்ளூராட்சி சபைகள் வந்து தன்னுடைய வருமானத்தின் மூலமும் அதே வேளையில சமூகத்திலிருந்து கிடைக்கிற வருமானத்தின் மூலமும் செயற்பாடுகளை முன்னெடுக்கக்கூடியதாக இருக்குது.